மகாராஜன் சார்கிட்ட வாய்ஸ் மெசேஜ் போட சொன்னால் பாபு சார் அப்போ வெளில போயிட்டாங்க. அப்போ சார் மெசேஜ் போட்டிருந்தாங்க, ஒரு 2 மணி நேரம் யாரும் டிரான்சாக்ஷன் பண்ணாதீங்க, ஜஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கேன்னு. பட் அதையும் மீறி எனக்கு ஃபோன் கால்ஸு ஆன்லைனில் எங்களால் செக் பண்ண முடியல, வேறு வழி இல்லை, அதை ஸ்டாப் பண்ணி ஆகணும்னு முடிவு பண்ணிவிட்டு ஆன்லைனை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆஃப்லைனில் இப்போ நம்ம வெரிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒன் பை ஒன்னாக. கிட்டத்தட்ட 85% நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு 15% ஒர்க்கு தான். ஜூன் 2ஆவதுலேருந்து மிகப்பெரிய லான்ச்சிங், மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு ஃபுல்லும் மிகப்பெரிய அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆக போகுது. அதை நம்ம கண்கூட பார்க்க தான் போகிறோம். ரீபத் அப்படின்றது நம்மளோட ப்ராஜெக்டினுடைய ஹீரோ ரீபத் தான். என்ன காரணம்னா, எந்த ஒரு கான்செப்டும் சரி, ஐடி வரலன்னா நின்றுடும். அதான் லாஜிக். உங்களுக்கு வந்து அந்த ஐடி வர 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 எந்த ஒரு ப்ராஜெக்ட் இருந்தாலும் மூவ் ஆகிட்டே இருக்கும். சரி, ஐடி வரல, அப்படி ஐடி வரலன்னா அதுக்கு வந்து ஹெல்பிங் ஒரு கான்செப்ட் வேணும். அது ஹெல்பிங் ஐடின்னு சொல்லுவாங்க. அந்த ஹெல்பிங் ஐடினுடைய ஒரிஜினல் நேம் தான் ரீபத். அப்போ ரீபத் நிறைய உருவாக்கணும். அப்போ ரீபத் உருவாக்கணும்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஹெல்பிங் கான்செப்ட்ல இருக்கிற ரீபத்லாம் சும்மா அது ஃபேக், அது பேருக்கு ரீபத். ஏன்னா அது பிளான் சிஸ்டமே தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் இல்லை. அப்போ சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் கொண்டு வந்தாதான் ரீபத்ன்றது பயங்கர ஃபாஸ்ட்டாக ஜென்ரேட் ஆகும். அப்போ பயங்கர ஃபாஸ்ட்டாக ஜென்ரேட் ஆகணும்னா எவ்வளோ ஐடி வேணும்? அப்போ 1,00,000 ஐடி இலக்கு. இந்த 1,00,000 ஐடி இலக்கு நம்மளால் கொண்டு வர முடியுமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் மதுரையில் 10 பேர் கொண்ட பில்லர்ஸ், எஸ்பி ராஜா சார்லேருந்து நான், Babu sir, Ramalingam sir, Achuthan sir, இன்னும் ஒரு 4-5 லீடர்கள், நம்மளோட டெவலப்பர் எல்லாரும் உக்காந்து, சி சுப்பிரமணியம் சார், 12 பேர் உக்காந்து அந்த எப்படி புள்ளையார் சுழின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ போடும்போது நிறைய ஆர்குமெண்ட் வந்து எனக்கும் எஸ்பி ராஜா சார் கூட நிறைய ஆர்குமெண்ட், ஆரோக்கியமான ஆர்குமெண்ட். ஒரு விஷயம் ஜெயிக்கணும்னா நிறைய டிஸ்கஷன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நடந்தது. தயவு செஞ்சு இது மும்மூர்த்திகள்னு சொல்லாதீங்க. அந்த அந்த அது அந்த பேசுறத அதை இனிமேட் அவாய்ட் பண்ணிடுங்க. நான் திரும்பி திரும்பி சொல்றேன், இங்க இருக்கிற 5000 பேருமே மூர்த்திகள் தான், திருமூர்த்திகள். 5000 பேருமே திரு என்று மரியாதையாக அழைக்கப்படும் மூர்த்திகள் அனைவருமே. இது வந்து நோ கம்பெனி, இதுக்கு யாரும் தலைமை கிடையாது. ஒரு தலைமையா இருந்து இந்த சிஸ்டத்தை சரி பண்ணி மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக நாங்களா ஒரு வாலண்டரியா நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். வாலண்டரியா ராமலிங்கம் சார் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, வாலண்டரியா பாபு சார் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, வாலண்டரியா பாக்கியராஜ் சார் ஒர்க் பண்ணி, இன்னும் ஒரு 60 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க இந்த 63 பேருமே உங்களோட நன்மைக்காக இந்த சிஸ்டம், நான் சொன்னேன் இல்லையா, 200 வருடங்கள் ஆனாலும் நிக்காம போகணும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம பாடுபடுறோம். புள்ளையார் சுழி வேணா நாங்க போட்டிருக்கலாம், இதை கொண்டு போறது நீங்க மிகப்பெரிய அளவுல கொண்டு போயிட்டு இருக்கீங்க. ராஜ்குமார் சார் மாதிரி மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இங்க உள்ள இருக்கீங்க, பாசிட்டிவ் பிரபு சார் மாதிரி நிறைய பேர்கள், எனக்கு சொல்ல முடியல. ஸோ இந்த ரீபத் திருப்பி சப்ஜெக்டுக்கு வரேன். இந்த ரீபத் தான் இந்த கான்செப்டுடைய மிகப்பெரிய ஹீரோ. 16 ஐடிக்கு ஒரு ரீபத் எழுது, நினைச்சு பாருங்க.
16 ஐடி நம்மளுடைய 3 லைன்ல 3 ட்ரீ லைன்ல டக்குன்னு வந்த உடனே நமக்கு ரீபத்து வருது. அந்த ரீபத்து 3 ட்ரீல வரும்போது ரீபத்துக்கு ரீபத்துக்கு ரீபத்து விழும். அப்ப மேல இருக்கிற ரெண்டாவது ரீபத்து விழும், மூணாவது ரீபத்து விழும், ரெண்டாவது ரீபத்துக்கு குட்டி போடும், 2 to 2 வரும். மூணாவது ரீபத்துக்கு 3 5 6 7 8க்கு 5 5 6 6 அப்படின்னு வரும். இதெல்லாம் நான் சொல்லல உங்களுக்கு, இதெல்லாம் சொன்னா நீங்க இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு குழப்பமா இருப்பீங்க. இப்ப சொல்றேன், ஏன்னா இப்ப எல்லாருக்கும் ஒன்னாவது ரீபத்துல ஒன்னாவது வந்துருச்சு. அதனால நான் உங்களுக்கு தெரியும், எப்பயுமே நம்மளோட வெளிப்படை தான். ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும்போது அதை நீங்க உணருவீங்க. 8 60 ரிலேஷன், அந்த 8க்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. அந்த 8க்குள்ள அவ்வளவு ரீபத்து. அதனால சொல்றேன், 1,00,000 ஐடி வரும்போது 60% ரீபத்து. ரீபத்துக்கு என்ன அப்படிதான் கணக்கு போடுவாங்க. நாளைக்கு அந்த 1,00,000 ஐடி ஒரு வருஷம் ஆகட்டும், 6 மாசம் ஆகட்டும், இல்ல 1.5 வருஷம் கூட ஆகட்டும், அது பிரச்சனை கிடையாது. இது கன்சிஸ்டன்டா நிலை 1,00,000 ஐடி வரும்போது 60,000 ரீபத்துகள் நம்ம சுழண்டு சுழண்டு கொண்டு போயிட்டே இருக்கும். 40% தான் நம்ம புது ஐடி கொண்டு வரோம். அந்த 1,00,000 ஐடி 3 லட்சம் ஐடி வரும் பர்சன்ட் தான் நம்மளோட நியூ என்ட்ரிஸ் உள்ள வந்தா போதும். அப்ப பாருங்க, எவ்வளவு என்ட்ரி வந்தாலும் நமக்கு இந்த ரீபத் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டை கொடுக்கும். அந்த ரீபத் நேற்று நான் இன்னைக்கு காலை சொன்னேன் இல்லையா, இப்ப என்னுடைய ரீபத்து 2500வது நபர், அந்த ட்ரீல வர நபருக்கு நான் கீழே வந்து அவருக்கு நான் 1000 ருபீஸ் சென்ட் பண்றேன். அப்ப என்னுடைய ரீபத்துக்கு அவர் தான் சீனியர், நான் இப்பதான் வந்திருக்கேன். இதே மாதிரிதான் ஒவ்வொருத்தரும் 8 ரீபத்தா, 5 ரீபத்தா, 4 ரீபத்தா, 1க்கு 1, 1க்கு 1 1, 2க்கு 2 2 2, 3க்கு 3 3 3, இப்படி எல்லாருமே கீழே வந்து 2025ல ஒருத்தர் சேரக்கூடியவருக்கு கீழே வந்து நம்ம 1000 ரூபாய் தருவோம். அப்ப அவருக்கு இன்னைக்குதான் சேர்ந்தோம், நம்மளுக்கு 2 நாளே வந்து 1000 ரூபாய் டொனேஷன் கிடைச்சிருக்கு, ஒரு வருஷமா ஓடிட்டு இருக்க கான்செப்ட்ல அப்படின்னு அவரு அந்த புது வேகத்துல 2000 ஐடி, 1000 ஐடி, 500 ஐடி, 50 ஐடி இப்படின்னு எல்லாருமே எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த 1 லட்சம்ன்றது பயங்கர ஃபாஸ்டா க்ரோத் போகும்.
இன்னொன்னு, மனிதர்களை நம்பலாம், பிலீவ் பண்ணலாம், தப்பே கிடையாது. லீடர்களை நம்பலாம். ஆனா அந்த லீடர்களாலேயே அந்த 1,00,000 ஐடி கொண்டு போக முடியுமா அப்படின்னு நானும் ராமலிங்க சாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படி பிறந்ததுதான் கிரிப்டோ. இந்த 1,00,000 ஐடியை கொண்டு வரணும்னா ஒரு சிஸ்டத்துக்கு ஒரு ஜூனியர் சிஸ்டம் வேணும் சார் அப்படின்னு சொன்ன உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னாரு. ஒரே வாரத்துல கால்குலேஷன் போட்டு முடிச்சோம். ஒரே வாரத்துல சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ் கிட்ட பார்த்தோம். அப்ப அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. அப்ப இங்க 12 ஐடி யாரெல்லாம் போடுறாங்களோ இந்த 12 ஐடி போடுறவங்க அங்க கிரிப்டோல கொண்டு போவோம். அப்ப இங்க 12 12 போகும்போது 10,000 20,000 30,000 அப்படின்னு அந்த வளர்ச்சி வேகமா போயிட்டு இருக்கும். அங்க கிரிப்டோல 15,000 20,000, இங்க 50,000 ஐடி வரும்போது கிரிப்டோல 25,000 30,000 ஐடி போயிட்டே இருக்கும். அப்ப அந்த 1,00,000ன்றது நம்மளுடைய இலக்கு. அந்த 1,00,000 ஐடி நம்ம ஈஸியா கொண்டு வந்துடலாம். அதனுடைய வேகம் அதுக்கப்புறம் அது எங்கேயோ போகும். ஸோ இந்த ப்ராஜெக்டினுடைய மிகப்பெரிய பலம், மிகப்பெரிய ஹீரோ ரீபத் அப்படின்றது. இதே ரீபத்தை 7 லெவல் போட்டு ஒரிஜினல் லெவல் 28 லெவல் கொண்டு போனா நடத்த முடியுமா? வாய்ப்பு இருக்கா? அப்படியே நடத்தினாலும் சிங்கிள் என்ட்ரி சிஸ்டமா கொண்டு வந்தாதான் அது வாய்ப்பு. 7 லெவலுக்கு 28 லெவல் ஒரிஜினல் லெவல் வச்சு சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் கொடுத்தா யார் சிங்கிள் என்ட்ரி சிஸ்டம் யாரும் வைக்கிறது இல்ல. குரூப் குரூப்பா ஒரு 4 பேர்ட்ட வந்த பிறகுதான் பணம் போகும். அந்த 4 பேர்ட்ட பணம் சேரத்துக்குள்ள அவன் செலவு பண்ணுவான், இல்லைன்னா அனுப்ப மாட்டான். இங்க செலவுக்கே வாய்ப்பு இல்லைங்க. ஒரு 750 இருந்தாலும் அந்த 750 அடுத்த நிமிஷமே அடுத்தவங்களுக்கு போயிடுது. உங்களுடைய பிளானை பாருங்க, உங்களுடைய ப்ராஃபிட் கடைசியா தான் வரும். உங்களுக்கு முதல் வரக்கூடிய பணம் எல்லாருமே அடுத்தவர்களது. தானம் செலுத்திக்கிட்டே இருக்கணும், பின்னாடி பணம் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு வர ஃபர்ஸ்ட் பணம் செகண்ட் லெவலுக்கு 1500, தேர்ட் லெவலுக்கு 2500, எல்லாமே டொனேஷன் அமௌண்ட். அதை இம்மிடியேட்டா நீங்க சென்ட் பண்ணணும். அது உங்க பணம் நினைச்சு செலவு பண்ணாதீங்க. 4 காம்பனண்டா பிரிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வர்றது டொனேஷன், ரெண்டாவது வர்றது ஸ்பான்சர், மூணாவது குளோனிங், நாலாவது ப்ராஃபிட். குளோனிங் அமௌண்ட் உங்கள்கிட்ட தான் இருக்கும், ப்ராஃபிட் அமௌண்ட் உங்கள்கிட்ட இருக்கும், ஸ்பான்சர் அமௌண்ட் அது வேற யாருக்கோ போகும். நீங்க ஸ்பான்சர் பண்ணோம், பின்னாடி லெவல்ல இருந்து உங்களுக்கு ஸ்பான்சரா வரும், அதுவும் உங்ககிட்ட தான் இருக்கும். அப்போ குளோனிங் அமௌண்ட் வந்த உடனே, மூணாவதா குளோனிங் வந்த உடனே நீங்க அப்ரூவல் கொடுத்த உடனே இம்மிடியட்டா போயிட்டு உங்களுடைய யூசர் பேஜில் குளோனிங்கை பாருங்க. 1க்கு 1னா ஒன்னாவது உங்களுடைய மெயின் ஐடியை பாருங்க. 1க்கு 1க்கு 1 விழும்போது அந்த 1க்கு 1 உள்ள போய் பார்க்கணும். ஒரு நாள் கூட எஸ்பி ராஜா சார் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, சார் இது ரொம்ப சிரமமா இருக்குமே, எவ்வளோ ஐடி வருமே சார் அப்படின்னு. அது டெவலப்பர்ஸ் அன்னைக்கே சொல்லிட்டு அதை பத்தி கவலைப்படாதீங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரே பேஜில் நான் எல்லாமே பார்க்குற மாதிரி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாரு. ஸோ கவலையே கிடையாது. ஒரே பேஜில் 1000 ரீபத் ஐடி வந்தாலும் அதனுடைய பாஸ்வேர்டு எல்லாமே அதில் இருக்கும். ஸோ நம்ம ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். அந்த மாதிரி கொண்டு வந்துருவாங்க. இன்னும் சாஃப்ட்வேர்ல நிறைய விஷயங்கள் இருக்கு சார். டெக்னிக்கல் இஷ்யூஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவர் ஃப்ரீயா டைம் கிடைக்கும் போதெல்லாம் அது எப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்மளோட ஸ்பீடு கேட் சாஃப்ட்வேர் வரும். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. ஒரு 2 மாசம் கழிச்சு இதே ஜூம் மீட்டிங்ல நான் சொன்ன விஷயங்களை அன்னைக்கு நீங்க சார் சொன்னீங்க, இன்னைக்கு அதை நாங்க உணர்றோம் அப்படின்னு கண்டிப்பா அந்த வார்த்தைகள் வரும். நம்மை பொறுத்தவரை எல்லாமே வெளிப்படைத்தன்மை, பேச்சுக்களும் உண்மையா இருக்கும், செயலும் உண்மையா இருக்கும். உங்களை வெற்றி அடைய செய்யறோம் அப்படின்னு நம்ம பேசுறோம் இல்லையா, நம்ம எல்லாமே ஜெயிக்க போறோன்றதும் உண்மையா இருக்கும். ஸோ எவ்வளோ க்ரௌடை ஜென்ரேட் பண்ண முடியுமோ அவ்வளோ க்ரௌடை ஜென்ரேட் பண்ணுங்க. இந்த மீட்டிங் 1000 அப்படின்னு தொடரணும். அடுத்து 5000 ஜூமுக்கு போகணும். சண்டே பாண்டிச்சேரியில் கால்குலேஷன் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, இந்த ட்ரீ எப்படி ஃபார்ம் ஆகுது, எப்படி ரீபத் ஆகுது, ஃபுல் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நான் அன்னைக்கு சொல்ல போறேன். அப்போ எல்லாரும் ஆர்வமா பாருங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க அந்த டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிடும். எல்லாரும் கூட சொல்லுவாங்க, சார் அதெல்லாம் சொல்லாதீங்கன்னுவாங்க. நான் அதெல்லாம் பயப்பட மாட்டேன். யாராவது காப்பி அடிச்சுன்னா காப்பி அடிச்சுக்கணும். ஏன்னா நல்லவர்கள் எல்லாமே நம்ம கூட இருக்கும்போது எவன் காப்பி அடிச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. தில்லு இருந்தா செஞ்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். ஸோ மிகப்பெரிய வெற்றியை அடைய போறோம். நம்ம வெற்றி அடைவது உறுதி. ஒவ்வொருவரும் பலமா இருங்க. எந்த ஒரு தருணத்திலையும் உங்களுடைய நம்பிக்கையை இழக்காதீங்க. நம்மளுடைய சந்ததிகள் இந்த ஸ்பீடு கேஷ் மூலியமாகவும் ஸ்பீடு கிரிப்டோ மூலியமாகவும் நம்மளுடைய எஜுகேஷன் ப்ராஜெக்ட் மூலியமா 3 ப்ராஜெக்ட் போதும் மூலமாகவும் நம்ம மிகப்பெரிய வெற்றிகளை தொடர போறோம். அது வெகு நாள், வெகு தூரத்தில் இல்லை, வெகு நாட்களும் இல்லை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
Welcome back ma'am. Anusha ma'am, thank you.
Thank you sir. அழகா விளக்கம் வச்சிருக்கீங்க. இப்ப எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் நம்மளோட ஸ்கீம்ல எப்படி நம்ம சாஃப்ட்வேர் ஒர்க் ஆகுதுன்றது தெளிவா சொல்லியிருக்காரு. முதல்ல சங்கர் சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார் அடுத்து இங்க கூடியிருக்க அனைவருக்கும் இந்த பிளான் எல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கும்ன்ற நம்பிக்கையோட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த மீட்டிங்கை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஹிந்தி meeting, Hindi meeting start.
Okay, next வந்து ஹிந்தி மீட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. Thank you, thank you.